வணக்கம் மாப்பிள்ள, குவைத்தில் இருந்து. லாஸ்ட் வீடியோவில் நம்ம பார்த்தோம் டிரைவிங் லைசன்ஸ் எப்படி எடுக்கிறது, என்னென்ன ப்ராசஸிங்கு, போக்குவரத்து அப்படின்றது. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா லீவை பற்றியும் சொல்லியிருந்தேன். லீவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நமக்கு வந்து வெள்ளிக்கிழமையில தான் லீவ் கிடைக்கும். உள்ள சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்க அப்படின்னாலே வெள்ளிக்கிழமை அன்றைக்கி மட்டும்தான் நமக்கு லீவ் கிடைக்கும். அப்படி இல்லைனா ஒரு சில வீட்டில் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போக சொல்லுவாங்க. அந்த லீவுமே பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ஒரு நாள் கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் சொல்ல முடியாது. இப்போ ஏன்னா என் வீட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா நம்ம 1 மணிக்கு போகணும், 7 மணி 6 மணி அந்த அளவுக்குலாம் வந்துடணும். ஓரளவுக்கு வந்து நமக்கு லீவுனா நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஃப்ரீடமாலாம் இருக்க முடியாது. சப்போஸ் காரு கொடுத்து அனுப்பிச்சாங்க அப்படின்னா அவங்க கூப்பிட்ற டைமுக்குலாம் நம்ம குயிக்காக வர மாதிரி இருக்கும். சப்போஸ் காரு கொடுக்கல அப்படின்னா நம்ம எந்த டைம் வந்தாலுமே அவங்க வந்து இந்த டைமுக்குள்ளே நீ உள்ளே வந்தாகணும், என்ட்ரி ஆயிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா லீவை பொறுத்த வரையும் ரொம்பவே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நிறையாவே இருக்கும். அட ஏன்டா லீவுக்கே போகணுமா அப்படின்றது தோன்ற அளவுக்கு நம்மளை செய்ய வைப்பாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து சும்மா இருப்பாங்க. அந்த டைமு அவங்க கரெக்டாக நம்ம லீவுக்கு எப்போ கிளம்புறோமோ அந்த டைமுக்கு கரெக்டாக நமக்கு ஒரு டியூட்டி கொடுப்பாங்க. வேலை கொடுத்து இங்கே போயிட்டு வா, அங்கே போயிட்டு வா அப்படின்வாங்க. நம்ம லீவுன்னு என்னைக்கு கேட்டு அவங்கள்ட்ட நம்ம வாயை திறக்கிறோமோ, இந்த மாதிரி பர்மிஷன் கேட்குறோமோ, அப்போவே பார்த்தீங்கன்னா அவங்க எங்கேருந்து டியூட்டி தோண்டி எடுப்பாங்கன்னே தெரியாது, டியூட்டி தோண்டி எடுத்துருவாங்க. எங்களோட லீவும் அப்படி தான் கஷ்டமாக போகுது. உங்களோட லீவு எப்படி போகுது அப்படின்றத நீங்கள் கேட்டு எவ்வளோ நேரம் உங்களுக்கு டைம் கொடுக்குறாங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஏன்னா என்னோடய லீவு மாதிரி தெரியாது. அது போனோம்னா போயிட்டு ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. Thanks for வாட்சிங். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye bye.